மோசஸ் எல்லாரும் இஸ்லாத்தை தான், இஸ்லாத்துடைய நபிமார்கள் தான், இஸ்லாத்துடைய சேவகர்களாக தான் அவங்க வந்தாங்க. மேலும் இஞ்சில் அருளப்பட்டவர்கள் அதில் எந்த சட்டத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தானோ அந்த சட்டத்திற்கேற்ப தீர்ப்பு வழங்கட்டும். இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் எல்லாரும் குரானை ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது கூட ஃபஸ்ட்டு கண்டிஷனாக வைக்கல. டேய், குறைஞ்சபட்சம் தௌராத்தை ஃபாலோ பண்ணுங்கடா. எப்படி இருக்கு பாருங்க, இதுக்கு மேலே என்னங்க இறங்கி வரணும், புரியுதா? இதே தான் மூணாவது அத்தியாயத்துலேயும் அல்லாஹ் பேசுகிறான். 3:64 ஜாகிர் நாயக் அடிக்கடி பேசுவார்ல, உங்களுக்கும் எங்களுக்கும் பொதுவான ஒரு கொள்கையின் பக்கம் வாருங்கள் அப்படின்னு. உங்கள் வேதத்துலேயும் எங்கள் வேதத்துலேயும் காமனாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுவோம். ஃபாலோ பண்ணால் ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கும் பன்றி ஹராம், எங்களுக்கும் பன்றி ஹராம், உங்களுக்கும் கொலை ஹராம், எங்களுக்கும் கொலை ஹராம். அப்போ இதில் சொல்கிறான் அல்லாஹ், மேலும் இஞ்சில் அருளப்பட்டவர்கள் அதில் எந்த சட்டத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தானோ அந்த சட்டத்திற்கேற்ப தீர்ப்பு வழங்கல். குறைஞ்சபட்சம் பைபிளையாவது ஃபாலோ பண்ணுங்கப்பா என்பதே நம் கட்டளையாக இருந்தது. இதைத்தானே சொன்னேன். மேலும் எவர்கள் அல்லாஹ் இறக்கி அருளிய சட்டத்திற்கேற்ப தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள்தான் ஃபாசிக்குகள், பாவிகள் ஆவார்கள். இன்னைக்கும் இந்த மறுபடியும் அதே டயலாகு, யூதர்களுக்கு, மறுபடியும் கிறிஸ்தவர்களுக்கு, அப்புறம் நமக்கும் அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒரே டயலாக், ஒமன் லம் யஹ்கும் பிமா அன்சல்லாஹு ஃப உலாயிக ஹுமுல் காஃபிரூன். அல்லாஹ்வுடைய சட்டப்படி யார் தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் காஃபிர்கள். ஒமன் லம் யஹ்கம் பிமா அன்சலல்லாஹு ஃப உலாயிக ஹுமுஸ் ஸாலிமூன். அல்லாஹ்வுடைய சட்டத்திற்கேற்ப யார் தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள் ஜாலிம்கள். ஒமன் லம் யஹ்கம் பிமா அன்சலல்லாஹு ஃப உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். அல்லாஹ்வுடைய சட்டத்திற்கேற்ப யார் தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள்தான் ஃபாசிக்குகள். 3 சார்ஜஸ். இந்த கோர்ட்ல எல்லாம் போனீங்கன்னா நமக்கு தெரியாது. நான் பார்த்தேன்னா ஒரு கொலை வழக்கு இருக்கும், நம்ம பார்த்தா அவர் கொலை பண்ணிட்டான் அப்படின்னு இருக்கும். ஆனால் அங்கே ஃபைல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இத்தா மொத்தம் புக்கு கொடுப்பாங்க, சார்ஜ் ஷீட்டுன்ட்டு. அதில் போனீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் இருக்கும். சதித்திட்டம் தீட்டுதல், ஆயுதம் வாங்குதல், ஆயுதம் கொண்டு செல்லுதல், என்ன கூட்டாக சேர்ந்து, அதாவது 2 பேர் கூட்டு சேர்த்தல், இந்த மாதிரி சார்ஜஸ் வந்து வரும். அது மாதிரி அல்லாஹ் 3 சார்ஜ் ஃபைல் பண்ணுறான். காஃபிர் நீ, ஜாலிம் நீ, ஃபாசிக் நீ. எது? அல்லாஹ்வுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணலன்னு. புரியுதா? ஒருவர் அல்லாஹ்வுடைய சட்டத்தை விட்டுட்டு வேறு ஒரு சட்டத்தை போடுறார் அப்படின்னா முதல்ல அவர் என்ன பண்ணுறாரு? அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை நிராகரிக்கிறார்.